மனங்களையும் வென்ற உதகை மலர் கண்காட்சி அற்புதம் அபாரம் என்று சுற்றுலா பயணிகள் உற்சாகம். தோட்டக்கலைத்துறையின் மிக சிறப்பான ஏற்பாடுகள் பார்வையாளர்களின் உள்ளங்களை கவர்ந்தன. நெஞ்சை வருடும் மலர்களின் மகத்தான திருவிழா உதகை மலர்காட்சி. ஆண்டுதோறும் மே மாதத்தில் நடைபெறும் இம்மலர் திருவிழா இம்முறை புதிய பரிணாமங்களை எட்டியுள்ளது. இந்த ஆண்டு மலர்காட்சி பார்வையாளர்கள், சுற்றுலா பயணிகள் மற்றும் மலர் ஆர்வலர்களிடையே பரவச பிரமிப்பை ஏற்படுத்தியுள்ளது. மலர்களின் வண்ண விருந்து மலர்காட்சியில் பல வகை மலர்கள் கயல் கலை நயத்துடன் ஒழுங்குபடுத்தப்பட்டிருந்தன. பூக்களின் மூலமாக உருவாக்கப்பட்ட சிற்பங்கள், வண்ணம் மாறும் படிவங்கள், நாட்டுப்புற வாழ்க்கை, இயற்கை மற்றும் விலங்குகளின் உருவங்களில் காட்சிப்படுத்தப்பட்ட கலை அமைப்புகள் இவை அனைத்தும் பார்வையாளர்களை அசர வைக்கும் வகையில் இருந்தன. இந்த கண்காட்சியில் சுற்றுலா பயணிகளை கவரும் வகையில் ஜெர்மனியம் சைக்ளோபிசம் பால்சம், புதிய ரக ornamental kale, oriental lily, fancy marigold, zinnia, delphinium உள்ளிட்ட இருநூற்றி எழுபத்தைந்து வகையான ஏழு புள்ளி ஐந்து லட்சம் மலர் செடிகள் பூங்காவின் பல்வேறு பகுதிகளில் நடவு செய்யப்பட்டுள்ளன. மேலும் மலர் மாடம் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் நாற்பத்தைந்தாயிரம் மலர் தொட்டிகள் வைக்கப்பட்டுள்ளன. விழாவின் முக்கிய அம்சமாக தமிழர்களின் பாரம்பரியத்தை அறியும் சோழர்களின் பெருமையை விளக்கும் வகையில் ராஜராஜ சோழனின் அரண்மனை உருவம் இரண்டு லட்சம் கார்னேசன் மற்றும் ரோஜா கிரைசாந்தம் மலர்களால் அமைக்கப்பட்டுள்ளது. இதேபோல் கரிகாலனால் கட்டப்பட்ட கல்லணையின் உருவம் அறுபத்தைந்தாயிரம் மலர்களால் அலங்கரிக்கப்பட்டுள்ளது. மொத்தம் ஏழு லட்சத்திற்கும் அதிகமான மலர்களால் பட்டத்து யானை, அன்னப்பறவை, படகு உள்ளிட்ட அலங்காரங்கள் செய்யப்பட்டுள்ளன. இவை குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தியது. கள்ளிச்செடி மாளிகை மற்றும் கண்ணாடி மாளிகை புதுப்பிக்கப்பட்டு அரிய வகை தாவரங்கள் மற்றும் மலர்ச்செடிகள் வைக்கப்பட்டுள்ளன. மலர் கண்காட்சியையொட்டி உதகை தாவரவியல் பூங்கா முழுவதும் வண்ண வண்ண விளக்குகளால் அலங்காரம் செய்யப்பட்டிருந்தது. இரவில் தாவரவியல் பூங்கா வண்ணமயமாக ஜொலிக்கிறது. மிக சிறப்பான ஏற்பாடுகள் என்பதால் பாராட்டுகளுக்கு பஞ்சமில்லை. உலக புகழ் கொண்ட உதகை மலர்காட்சி இவ்விழாவிற்கு வந்து தொடங்கி வைத்த தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் மற்றும் வருகை தந்த விருந்தினர்களும் சுற்றுலா பயணிகளும் தோட்டக்கலைத்துறையின் இந்த சிறப்பான முயற்சிகளை பெருமையுடன் பாராட்டினர். இது மலர்காட்சி அல்ல, முழுக்க முழுக்க ஒரு மலர் களஞ்சியம் என்று பலர் தங்கள் உண்மையான கருத்துக்களை, பாராட்டுகளை தெரிவித்தனர். மலர்களின் மூலமாக இயற்கையின் பன்முக அழகை வெளிப்படுத்தும் இந்த நிகழ்வுகள் சுற்றுச்சூழல் விழிப்புணர்வை ஊட்டும் சிறந்த வாயிலாக இருக்கின்றன. இந்த ஆண்டு ஏற்பாடுகள் தனித்தன்மை வாய்ந்ததாகவும் பார்வையாளர்கள் மத்தியில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்துவதாகவும் இருந்தது என்று சென்னையிலிருந்து வந்திருந்த சுற்றுலா பயணிகள் தெரிவித்தனர். தொழில்நுட்பத்துடனும் கலையுடன் இயற்கையை நேசிக்க வைக்கும் விழா. மலர்களின் வாசனை, அதன் நிறங்களின் வண்ணத்திரை, கண்ணை கவரும் வடிவமைப்புகள் அனைத்தும் ஒரே இடத்தில் ஒருங்கிணைக்கப்பட்டிருந்தன. இது நகர வாழ்க்கையில் இயற்கையை துறந்த மக்களுக்கு ஒரு சுறுசுறுப்பு தரும் நினைவூட்டலாக அமைந்தது என்று ஒரு கல்லூரி மாணவி கருத்து தெரிவித்தார். உதகையின் இந்த ஆண்டு மலர்காட்சி ஒரு உயிரோட்டமாக அமைந்துள்ளது. இதுபோன்ற நிகழ்வுகள் தமிழ்நாட்டின் தோட்டக்கலை பாரம்பரியத்தையும் சுற்றுச்சூழலுக்கான அக்கறையையும் உலகுக்கு எடுத்துச் சொல்கின்றன என்று அனைத்து தரப்பினரும் தோட்டக்கலை துறையினருக்கு பாராட்டுகளை தெரிவித்தனர். Kovai நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தி ஆசிரியர் தமிழ் வெங்கடேசன்.
அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் பெபிதா. தோட்டக்கலை உதவி இயக்குநராக அரசு தாவரவியல் பூங்காவில் பணியாற்றி வருகிறேன். தோட்டக்கலை மலைப்பயிர்கள் துறையின் சார்பாக ஆண்டுதோறும் உதகையில் மலர் காட்சி நடத்தப்படும். இவ்வாண்டு நூற்றி இருபத்தி ஏழாவது மலர் காட்சியை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் சிறப்பாக துவக்கி வைத்துள்ளார்கள். இந்த நூற்றி இருபத்தி ஏழாவது மலர் காட்சியின் சிறப்பம்சமாக பண்டைய கால அரசர்களின் வாழ்வு நெறிமுறைகளை விளக்கும் வகையில் மிக சிறப்பான மலர் வடிவமைப்புகள் இங்கு அமைக்கப்பட்டுள்ளது. அதிலும் குறிப்பாக அரண்மனை நுழைவாயில், அரண்மனை, பட்டத்து யானை, அன்னப்பட்சி படகு, ஊஞ்சல் இது போன்ற சிறப்பம்சங்கள் நிறைந்த மலர் வடிவமைப்புகள் அமைக்கப்பட்டுள்ளது. இதனை சுற்றுலா பயணிகளும் அதிகமாக கண்டுகளித்து வருகின்றனர். மேலும் இந்த நூற்றி இருபத்தி ஏழாவது மலர் காட்சியில் இருபத்தி இரண்டு அரசு துறையினர்களும் மற்றும் தனியார் துறையினர்களும் வந்து காட்சி அரங்குகள் அமைத்துள்ளார்கள். இந்த காட்சி அரங்குகளில் வந்து நிறைய சுற்றுலா பயணிகளும் மாணவ மாணவர்களும் கண்டுகளித்து அதனை பயனடைந்து வருகின்றனர். இந்த நூற்றி இருபத்தி ஏழாவது மலர் காட்சியினை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் சிறப்பாக துவக்கி வைத்துள்ளதால் தோட்டக்கலை மலைப்பயிர்கள் துறையின் சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம்.